அனைவருக்கும் வணக்கங்க. மலையனூர்ல மயான கொள்ளை எதனால் நடக்கிறது தெரியுமாங்க? வல்லாளகண்டன் மனைவியை வதம் செய்யறதாங்க மயான கொள்ளை.
அம்மா அங்காள ரூபத்திலே.
பிரம்மதேவன் மகன் வல்லாளகண்டன் வந்து சிவபெருமானை நோக்கி தவம் இருந்தான். சிவபெருமானும் வரம் கொடுக்கிறார். என்ன வரம்னா, எனக்கு உன்ன மாதிரி ஒரு ஆண் குழந்தை வேணும் சிவபெருமானு கேட்க, சிவபெருமானும் அந்த வரத்தை கொடுத்து விட்டார்.
நீ பூங்காவனமயிலே, நீ புறப்பட்டு வரும் அம்மா.
சிவபெருமான் வரத்தை கொடுத்த மாதிரி இஷாஷின் வயிற்றில் சிவபெருமான் தோன்றுகிறார். அதுதான் சிவபெருமான்.
சுடலவன காளியம்மா, நீ சூறையாடு.
இஷாசின் வயிற்றில் கரு உண்டாக உண்டாக சிவபெருமான் சக்தியும் குறையுது. அது பார்த்த சக்தியாகவள்
அம்மா மயானத்தை தேடி வந்தாய் அம்மா மாண்ட
அன்னையாகப்பட்டவள் எங்க போகிறாள்? வைகுண்டம் தேடி, அண்ணா என்னோட கணவனுக்கு இந்த மாதிரி ஒரு பிரச்சனை ஆயிடுச்சு, அதுக்கு என்னன்னா வழின்னு கேட்க, அந்த அண்ணனாகப்பட்டவன் என்ன வரம் கொடுக்கிறார்? நீ காளியாக உருவெடுத்து இஷாசினிய மயானத்தில் வதம் செய்ய வேண்டும் அப்படின்னு வரம் கொடுக்கிறார்.
சுடலவன தேடி வந்தாய்.